இங்கே 10 பேர் சாப்பிட்டு இவ்வளோ பெரிய விலங்கை அடித்து சாப்பிட முடியாது. அப்போ சில இடங்களில் அதை இப்போ ஊர் மக்கள் சில பேர் அரிசி பத்தியை கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் அப்படின்னா ஒரு மானையோ கடத்தியையோ அல்லது மற்ற விலங்குகளோ அடித்து அவங்க சமைச்சாங்கன்னா பத்தாது. அப்போ எருமை அடித்தா தான் இவங்களுக்கெல்லாம் பத்தும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்களில் எருமைகளை சமைச்சா நானும் சத்யாலாம் சமைச்சு திங்கிறோம். கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இவர் சாப்பிடவே இல்லை. நாங்கள் சாப்பிட்டு நல்ல விதமாக இருந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் நல்ல விதமாக இருந்ததுக்கு பிறகு தான் ஏப்பா எனக்கு கொஞ்சம் கொடுங்களே அப்படின்னாரு. நாங்கள் இலையை கொடுத்தோம்னா கசக்கும் அப்படிங்கிறக்க சாரை முதல்ல குடினே எப்படின்னா குடித்தார். நான் இது ஒரு டெஸ்ட் ஆபத்தாப்பா இருக்குது, அவ இலையை கொடுப்பான் அப்படின்னாரு. ஒண்டி யானை வந்து என்ன செய்யும்னா சில இடங்கள்லாம் மனிதர்களை தாக்கி கொன்றொழிச்சிரும். குறிப்பாக வீரப்பனாருடைய தகப்பனார் கூசே முனுசாமியை கொன்றதே ஒண்டி யானை தான். இப்போ இந்த ஒண்டி யானை என்ன செய்யும்னு சொன்னால் இது எதுக்கு பயன்படும், எதுக்கும் பயன்படாது. கறி சாப்பிட பயன்படும். இப்போ இதை அடிக்கிறதா வேண்டாமா? அடித்தோம்னா 40 பேர் வேணுங்க சாப்பிட்றது. நாங்கள் என்ன செய்வோம்னா இன்றைக்கு விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விழுந்த பழங்களை எல்லாம் புறக்குவோம். புறக்கி என்ன செய்வார் சிறியவர்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு சட்டியில் அதெல்லாம் கொட்டுவார். கொட்டி தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கி பசைஞ்சு, இன்றைக்கி நாம் மேங்கோ சூஸ்ன்னு சொல்கிறோம்ல, அன்றைக்கி காடுகளில் நாங்கள் அதைத்தான் செஞ்சோம். முஸ்கோந்தி கருங்குரங்கு. இந்த கருங்குரங்கை எப்படி வேட்டையாடுறதுன்னா வீரப்பனார் என்ன செய்வார்னு சொன்னால் அப்படி கையை வச்சுக்கிடுவார். கையை வச்சுக்கிட்டு கத்துவார். அது வந்து எப்படி எதுக்காக கத்துறாருன்னு சொன்னால் காடுகளுக்குள் வீரப்பனார் நடத்திய வேட்டை தந்திரங்கள், அதோடு மட்டுமல்ல அங்கே விளைந்திருக்கக்கூடிய பொருட்கள் எவ்வாறு தனக்கு பயன்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த இதில் பார்க்க முடியும். காடுகளில் கூடுமான வரை பார்த்திங்கன்னா முழு நெல்லி இருக்குல்ல, அந்த முழு நெல்லி வந்து காடுகளில் நிறைந்து விளைஞ்சு கிடக்கு. குறிப்பாக தாளவாடி வனப்பகுதிகளில் முழு நெல்லி வந்து எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தாக கிடக்கும். கிட்டத்தட்ட டன் கணக்கில் அதை பறிக்கலாம், அந்த அளவுக்கு அங்கே விளைஞ்சு கிடக்கு. அவர் சொல்லுவார் அடிக்கடி, இந்த நெல்லிக்காயை நான் பறித்து விற்றா கூட தமிழ்நாட்டில் இருக்கிற கடனை அடைச்சிப்படலாம், அவ்வளோ நெல்லிக்காய்கள் இங்கே கிடக்கு. அதே மாதிரி பாருங்கள், டன்னு கணக்கில் கருவேப்பிலை செடிகள் காடுகளில் முளைச்சி கிடக்கு. டன்னு கணக்கில் அந்த அந்த காடுகளுக்கு போனோம்னாவே அவ்வளோ வாசமாக இருக்கும் கருவேப்பிலை வாசம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலாக்காய். கலாக்காய் என்பது வீரப்பனாருடைய வாழ்வியலில் மறக்க முடியாதவை. 1987களில் வீரப்பனார் பூதிப்படுகாவிலிருந்து தப்பிக்கிற காலகட்டங்களில் வந்து இந்த கலாக்காய் தான் அவருக்கு உணவாக இருந்தது. அதுதான் பசியாற்றியது.
6 நாட்கள் தன்னுடைய உடைகள் கிழிந்த நிலையிலும் கூட ஓடி தப்பித்து வருகிற போது தன் உடல் பசிக்கு உணவாக கலாக்காய் தான் அவருடைய வாழ்வியலை தீர்மானித்தது என்பதை பல இடங்களில் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி காடுகளில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் அவ்வளோ அழகாக பழுத்து தொங்கும். சும்மா டன் கணக்கில் ஏற்றலாங்க, அவ்வளோ பழங்கள் அந்த சீசனில். கூடுமான வரை மாம்பழங்கள் விளைந்து கீழே கிடக்கக்கூடிய கொட்டி கிடக்கிற பழங்களுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, சூறாமன்றி போன்ற விலங்குகள் அந்த பழங்களை தின்பதற்கு அடிச்சுக்கிற காட்சிகள்லாம் அற்புதமானவை. அந்த இடமே கருப்பாக இருக்குங்க. அந்த மாமரத்துக்கு கீழே பாறைகள், அதாவது மாமரம் எப்போதுமே நீரோடைகளுக்கு ஓரத்தில் தான் பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும். அதனுடைய பழங்கள் அந்த பாறைகளில் கொட்டி கிடக்கும். அந்த பாறையே கருப்பாக மாறி கிடக்கும். நாங்கள் என்ன செய்வோம்னா, இன்றைக்கு விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விழுந்த பழங்களெல்லாம் புறக்குவோம். புறக்கி என்ன செய்வார் சிறியவர்னா, தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு சட்டியில் அதெல்லாம் கொட்டுவார். கொட்டி தண்ணியை ஊற்றி அப்படியே கலக்கி பசைஞ்சு, இன்றைக்கி நாம் மேங்கோ சூஸ்ன்னு சொல்கிறோம்ல, அன்றைக்கி காடுகளில் நாங்கள் அதை தான் செஞ்சோம். ஆனாலும் அந்த மாம்பழங்கள் வந்து பயங்கரமாக புளிக்கும், பழங்களே புளிக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்வோம்னு சொன்னால், அதில் சர்க்கரையை கொட்டி அதை நல்லா கலந்து அப்படியே டம்ளர் டம்ளராக குடிக்கிற வழக்கம். இதே மாதிரி நாவல் பழமும் அபரிமிதமான நாவல் பழங்கள் காடுகளில் எங்கே பார்த்தாலும் வந்து இந்த நீரோடையினுடைய ஓரப்பகுதிகளில் விளைந்து கிடக்கும். அந்த சீசனில் நாவல் பழ சீசனில் பார்த்தீங்கன்னா எங்களால் நாவல் பழமே திங்க முடியாது, அவ்வளோ பழங்கள் இருக்கும் இங்கே கொட்டி கிடக்கும். அவர் சொல்லுவார், இந்த மாதிரி இயற்கை நம்மளுக்கு தந்திருக்கிற விஷயங்கள் எவ்வளவு கிடக்குன்னு பாருங்கள், இதெல்லாம் வந்து நாடுகளில் கிடச்சா மக்களுக்கு பயன்படும். அதனால் இங்கே இது விளைஞ்சு கிடக்கு, விலங்குகளுக்கு பயன்பட்டாலும் கூட எவ்வளவு வீணடிக்கப்படுகிறது என்பதெல்லாம் அவர் சொல்வதை நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடிகள் காடுகளில் வந்து சுண்டைக்காய் வந்து காட்டு ஓரங்களில் சமதள காடுகளில் நிறைந்து முளைச்சி கிடக்கும், எங்கே வேணாலும் முளைச்சி கிடக்கும். அங்கே விளையிற அந்த சுண்டைக்காயை காட்டுவாசிகள் என்ன செய்வாங்கன்னா பறித்து அதை வந்து நடுவில் வந்து அருவாமனை வச்சு அறுத்து அதை ரெண்டாக பழக்காமல் அப்படி லேசாக கீரல் போட்டு என்ன செய்வாங்கன்னா பாறைக்காய்ச்சலில் போட்டு சுண்டவத்தலாக்கிடுறாங்க. மோரில் நினச்சி சுண்டவத்தலாக்கி அதை வந்து பாக்கெட் போட்டெலாம் வந்து காட்டுவாசிகள் நம்ம இங்கே நாடுகளுக்கு அனுப்புகிற அந்த பக்குவம் காடுகளில் நிறைய இடங்களில் சுண்டைக்காய் விளைவதை நாம் பார்க்க முடியும். அதே போல் குறிஞ்சாக்கீரைங்கிற ஒரு வகை இருக்குது. ஒரு முறை என்ன செஞ்சோம்னா, மணிக்கரைன்னு தான் நான் நினைக்கிறேன், அங்கே வந்து குறிஞ்சாக்கீரை முத முதல்ல நான் போய் பிடுங்க போகிறேன். தலை தலை தலைன்னு கீரை கிடக்கு. நான் போய் பிடுங்கும்போது என்னப்பா பிடுங்குறேன்னு கேட்டார். கீரைண்ணே அப்படின்னா, அப்பா நீ பாட்டுக்கு விஷத்தை பிடுங்கி அவிச்சு தின்றுறாதப்பா, ஓ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னாரு. இல்லைண்ணா இல்லைண்ணா, இது எங்கள் ஊரில் எல்லாம் நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னு நான் போய் பறித்து சமைச்சிட்டோம். சமைச்சா நானும் சத்யாலாம் சமைச்சு திங்கிறோம். கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இவர் சாப்பிடவே இல்லை. நாங்கள் சாப்பிட்டு நல்ல விதமாக இருந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் நல்ல விதமாக இருந்ததுக்கு பிறகு தான், ஏப்பா எனக்கு கொஞ்சம் கொடுங்களே அப்படின்னாரு. நாங்கள் இலையை கொடுத்தோம்னா கசக்கும் அப்படிங்கிறக்க சாரை முதல்ல குடினே எப்படின்னா குடித்தார். நான் இது ஒரு டெஸ்ட்டாக பத்தாப்பா இருக்குது, இலையை கொடுப்பான் அப்படின்னாரு. குறிஞ்சாக்கீரையை திங்க வைத்த பெருமை எங்களுக்கு உண்டு வீரப்பனாரை. அந்த மாதிரி சில விஷயங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விளாம்பழம் மறக்க முடியாதவை.
ஒரு முறை தீபாவளி நேரத்தில் அரிசி பத்தியம் மிக குறைவாக இருந்தது. அப்போ வந்து அது தாளவாடியை ஒட்டிய சில வன கிராமங்களில் ஒட்டிய பகுதியில் அப்படி நடந்து போயிட்டுருக்குறோம். எந்த கிராமம் எதுன்னெலாம் எங்களுக்கு தெரியல. அப்போ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி போணுச்சு. அது வெளியே போயிட்டுருக்குறோம். விளாம்பு மரம் வந்து காய்ச்சி நிறைய பழங்கள் தொங்குது. உடனே சந்திரன் என்ன செஞ்சார்னா, அண்ணே பழத்தை பறிப்போம்ண்ணே இருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி அந்த பழங்களை பறித்தார். ஒரு 10-20 பழத்தை பறித்து அதை உடச்சி அந்த சோறை எடுத்து அதை கரைச்சி அதில் சர்க்கரை போட்டு ஜூஸ் மாதிரி குடித்த அந்த வரலாறுகள் என்பது மிக முக்கியமான சம்பவமாகவும் அங்கே பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த வேட்டை தந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நாம் வந்தோமேயானால், முதல்ல ஒரு மான் இப்போ வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன செய்வாங்க? இப்போ மலைப்பகுதி சரிவான பகுதியில் மான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த மலையை சுற்றுவாங்க. முதல்ல சுற்றி ஒரு 10 பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கல்லை எடுத்து இன்னொரு கல் மேலே அடிச்சுக்கிட்டே போவாங்க. அப்படி போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மான் என்ன செய்யும்னா மேலே போயிட்டே இருக்கும், மலை மேலே போயிட்டே இருக்கும். இவங்களும் அப்படியே ஏற்றிட்டே போயிட்டுருப்பாங்க, மலை உச்சிக்கு போயிடும். அப்போ அதை என்ன செய்யும்னா அங்கே போய் தடுமாறும், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறுகிற போது சிறிய ஒரு சேத்துக்குள்ளேயே அதை கச்சிதமாக கரெக்டாக வேட்டையாடுகிற தன்மை. இது மான் வேட்டைங்கிறது இப்படி ஒரு விதமான புதிய வேட்டை முறை. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒண்டி யானை வந்து என்ன செய்யும்னா சில இடங்கள்ல மனிதர்களை தாக்கி கொன்றொழிச்சிரும். குறிப்பாக வீரப்பனாருடைய தகப்பனார் கூசே முனுசாமியை கொன்றதே ஒண்டி யானை தான். இப்போ இந்த ஒண்டி யானை என்ன செய்யும்னு சொன்னால், இது எதுக்கு பயன்படும்? எதுக்கும் பயன்படாது. கறி சாப்பிட பயன்படும். இப்போ இதை அடிக்கிறதா வேண்டாமா? அடித்தோம்னா 40 பேர் வேணும் இங்கே சாப்பிட்றதுக்கு. இங்கே 10 பேர் சாப்பிட்டு இவ்வளோ பெரிய விலங்கை அடித்து சாப்பிட முடியாது. அப்போ சில இடங்களில் அதை இப்போ ஊர் மக்கள் சில பேர் அரிசி பத்தியை கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் அப்படின்னா ஒரு மானையோ கடத்தியையோ அல்லது மற்ற விலங்குகளோ அடித்து அவங்க சமைச்சாங்கன்னா பத்தாது. அப்போ எருமை அடித்தா தான் இவங்களுக்கெல்லாம் பத்தும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்களில் எருமைகளை வேட்டையாடுகிற முறை எப்படின்னா, நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சில இடங்களில் கூட்டமாகவும் நிற்கும், சில இடங்களில் தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அது சேத்துக்குளியார் என்ன செய்வார்னா அப்படியே போவார். எப்போதுமே அந்த ஒண்டி எருமை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னா அதனுடைய மூக்கு பகுதிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த வாசம் காற்றின் வழியாக ஒரு மனித வாடையை அது எளிதாக எடுத்து விடும் என்பதற்காக அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற முகம் பக்கம் எப்போதுமே போகிறதில்ல. பின்பக்கமாக போய் கிட்டத்தில் ரொம்ப சாதுரியமாக, அதாவது புலி எப்படி பதுங்கும் அதே மாதிரி பதுங்குவார். ரொம்ப சத்தம் இல்லாமல் பதுங்கி கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தொலைவில் போய் நின்றுக்குருவார். 100 மீட்டர் தொலைவில் நின்றுக்கிட்டு தான் யானையை வேட்டையாடுகிறார். அதே மாதிரி கடத்தி என்கிற கலைமானுன்னு ஒன்று இருக்குது. இந்த கடத்தி எப்படி வேட்டையாடுறதுனா இதே பக்கம். ஏன்னா மான்களுக்கு பார்த்தீங்கன்னா கண் இருக்கும், கண்ணுக்கு கீழே ஒரு 2 சந்து மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே தான் மூக்கு இருக்கும். அந்த 2 சந்து எதுக்குன்னு சொன்னால் சுவாசிக்கிற தன்மை கொண்ட அது இன்னொரு மூக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ மான் வந்து என்ன செய்யும்னா உஷாராக மேயும், அப்படி மேயும், அப்படி திரும்பி பார்க்கும், இப்படி திரும்பி பார்க்கும், அப்படி பார்க்கும், அதுக்கப்புறம் மேயும், இப்படி பார்க்கும், இப்படியும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ பின்பக்கமாகத்தான் அதை சென்று வேட்டையாடுகிற முறையை சாதாரண தரைகளில், மலை பிரதேசங்களில் வேறு முறை, சாதாரண தளப்பகுதிகளில் வேறு முறையாக வேட்டையாடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்கோந்தி கருங்குரங்கு. இந்த கருங்குரங்கை எப்படி வேட்டையாடுறதுன்னா, வீரப்பனார் என்ன செய்வார்னு சொன்னால் அப்படி கையை வச்சுக்கிடுவார். கையை வச்சுக்கிட்டு கத்துவார். அது வந்து எப்படி எதுக்காக கத்துறாருன்னு சொன்னால், எதிர் இன்னொரு கூட்டம் இந்த கூட்டத்தை தாக்க வருவதைப் போல இவர் கத்துவார். எப்படி கத்துவார்னா, புதற்குள்ள ஒளிஞ்சுக்குவார், ஒளிஞ்சிக்கிட்டு கத்துவார். உடனே இங்கே இருக்கிற அந்த முஸ்கோந்தி ஆண் குரங்கு பயங்கர சண்டைக்கு கிளம்பி அங்கேருந்து கிளையெல்லாம் ஒடிக்கிற அளவுக்கு குதிச்சு அங்கேருந்து சண்டைக்கு வருவாங்க. வந்து இவர் சத்தம் வருது பாருங்க, அந்த திசையை நோக்கி அப்படியே படபடபடபடன்னு எல்லாரும் இறங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்குரங்கு மாதிரி கத்துவார். ஏன் இதை கத்துறாருன்னா, செங்குரங்குக்கும் கருங்குரங்கு எப்போவுமே பிடிச்சிக்காதங்க காடுகளில், ரெண்டுக்கும் பயங்கர ஃபைட் நடக்கும். அப்போ இந்த செங்குரங்கு மாதிரியே கத்துனாருன்னா அது இந்த குரங்கெல்லாம் கோவத்துக்கு வந்துடும். இப்படியும் குரங்கு மாதிரியே கத்தி வேட்டையாடுகிற ஒரு முறையை காடுகளில் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோழி, காட்டுக்கோழிக்கு அங்கே சேவல் அவ்வளோ அழகாக இருக்கும், குட்டையாக தான் இருக்கும், வால் பகுதி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை எப்படி வேட்டையாடுறதுன்னு சொன்னால், வலை வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல இப்படி வலை விரிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், வலை போடுறாங்கன்னா அதை இரும்பு கம்பியில் அதை செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி வலையை வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னா, கேப் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த கேப் பகுதியில் வந்து செடி கொடியெல்லாம் ஒடிச்சு வலையும் போட்டுருவாங்க. ஏன்னா அது செடி தாண்டாத பறவை, வேலி தாண்டாத பறவைன்னு சொல்லுவாங்க. அப்போ அடைச்சிடுறது. அப்போ அது என்ன செய்யும்னா, இது தாண்டாது, நேராக இந்த வலையை நோக்கி ஓடி வரும். அப்படி ஓடி வரும்பொழுது மாட்டிக்கும். இப்படியான இப்போ முயல் வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்னா தலையில் வந்து ஹெட்லைட்டு கட்டிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ருன்னு ஒரு மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சின்ன மிஷின் வாங்கி வச்சுருப்பாங்க எப்போதுமே. அதை இடுப்பில் சொருகிட்டோம்னா அது ஓடும். அந்த சத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடி வரும் முயல். அப்படி ஓடி வருகிற போது பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டுக்கு இந்த தலையில் அடிச்சிருக்கிற அந்த லைட்டானது அது கண்ணில் படும், அது வேறு எங்கேயுமே நகலாது. அப்படியே வந்து பேரல் குண்டை வச்சு அப்படியே அடித்து அதை வீழ்த்துற அணுகுமுறை. இப்போ முள்ளமன்றின்னு ஒன்று இருக்குது. முள்ளமன்றி வந்து மோசமானது, விசிறி அடிக்கக்கூடிய ஒரு விலங்கு. இதை எங்கே பயன்படுத்துறதுன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதை போல் அந்த மாம்பழங்கள், பழங்கள் நிறைந்த பகுதி, கொட்டி கிடக்கிற பகுதியில் இந்த விலங்குகள் அதிகமாக நிற்கும். அப்போ இரவு வேட்டைக்கு தான் அதை போய் பண்ண முடியும். இரவு வேட்டைகளில் காட்டுப்பன்றியை வந்து அதே மாதிரி லைட்டு கட்டி தான் அடிப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். அதேபோல் யானை வேட்டை என்பது அது 30 காலப்பகுதியில் நடைபெற்றதை நம் கண்களால் பார்க்கவில்லை. அது வேட்டை முறை அது வேறு என்று சொல்வார்கள். ஏன்னா யானை ஒண்டி யானை அல்லது கூட்ட யானைகள் இருக்கிற போது அது கச்சிதமாக கவனமாக சுற்றி தான் அதை அடிப்போம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு கட்டங்களில் பல்வேறு வகையான வேட்டை முறைகளை காடுகளில் வீரப்பனார் படை வழிவகுத்து அதற்குரிய வாழ்வியலை அவர்கள் அமைத்து கொண்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி.